அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் புரூஜ், அதாவது அத்தியாயம் 85, வசனம் 12. அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறான்: இன்ன பத்துஷ ரப்பிக லஷதீத், உன்னுடைய இறைவனுடைய பிடி மிக கடுமையானது என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். கடும் குற்றங்கள் செய்யக்கூடிய அந்த நபர்களுக்குண்டான அந்த எச்சரிக்கையாக இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவைகள். அந்த கடுமையான பிடிங்கிறது இந்த உலகத்திலும் அந்த மனுஷனுக்கு ஏற்படக்கூடியது. அதே நேரத்தில் அவனுடைய இறப்பிற்கு பின்னாலும் மறுமையிலும் இறைவனுடைய பிடி வேதனைங்கிறது மிக கடுமையானது என்பதை இதனுடைய தஃப்சீர்கள் நம்மளுக்கு விளக்கம் தருகிறது. இதில் நிறைய ஹதீஸுகள் இதற்கு விளக்கமாக வரும். அதில் ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்கிறேன். நபித்தோழர் அம்ரு இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதி, இப்னு அபி ஷைபா போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்ன அஷத்தன் நாசி அதாபன் யௌமல் கியாமா இஸ்னானி. மறுமை நாள்லையும் சரி இவ்வுலகத்திலையும் சரி மிக கடுமையான மனிதர்களை மிக கடுமையான வேதனைக்குரிய நபர்கள் யார் என்று சொன்னால் ரெண்டு நபர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அதில் முதல் நபராக அசத் வஸௌஜஹா, முதலாவது நபர் தன்னுடைய கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு மனைவி, அதே நேரத்தில் மனைவிக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு கணவன். இவர்கள் தான். ஒன்று, திருமணத்திற்கு பின்பாக ஆசைக்கு அழைக்கக்கூடிய நேரத்தில் மறுக்கிறது. மற்றொன்று, தவறான அந்த உறவுகளின் மூலமாக, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையினுடைய துணைவர்களுக்கு துரோகம் செய்வது, மாறு செய்வது, அதனால் ஏற்படக்கூடிய அந்த வலிகளை மற்ற நபர் தாங்கி கொண்டிருக்கிறார் அல்லவா, அதற்குண்டான வலியான கடுமையான வேதனையை இறைவன் மறுமை நாளிலையும் அந்த துரோகம் செய்தக்கூடிய அந்த நபருக்கு இறைவன் தருகிறான். அதே நேரத்தில் இவ்வுலகத்திலும் இழிவை தருகிறான் என்பது இந்த வசனத்தினுடைய தப்சீராக வரக்கூடிய இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதி. முதலாவது நபர். ரெண்டாவது நபராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இமாமன், ஒரு தலைவர், ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய நபர். வஹும் லஹு காரிஹூன். ஆனால் இவருடைய தலைமையை அந்த கூட்டத்தாளர்களை வெறுக்கக்கூடிய அந்த நிலையிலும் ஏதாவது விதத்தில் அந்த வெறுத்தாலும் கூட ஏதாவது ஒரு வழியை கையாண்டு அவர்களுக்கு தலைவராக இருந்து இம்சை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தலைவர், இவரும் கடும் வேதனைக்குரியவராவார் என்றார்கள் நபி அவர்கள்.